போன மாதம் 27ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய விஜிபி யூனிவர்சல் கிங்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு ராட்சத ராட்டினத்தில் 36 பேர் மாட்டிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக அந்த இடத்துல தொங்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபயர் அண்ட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி சம்பவம் விஜிபியில் மட்டும் நடக்கிறது கிடையாது. இன்றைக்கி எக்கச்சக்கமான பொருட்காட்சி எல்லா விதமான ஊர்கள்லையும் பலவிதமான ராட்டினங்கள் வந்து இயக்கப்படுது. அது எல்லாமே நிஜமாவே சேஃபானதா? இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ராட்டினங்கள் எந்தளவு பாதுகாப்பானது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் இந்த விஜிபியில் எதனால் அது ஸ்டக் ஆச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம்.
விஜிபி பொழுதுபோக்கு பூங்காவில்
50 அடி உயரத்தில் 3 மணி நேரம்
ராட்சத ராட்டினத்தில் சிக்கி தவித்தவர்கள்
6 மணிக்கு மேல ஏறினாங்க. 6:15 இருந்து கத்திட்டு இருக்கோம் நாங்க.
36 பேரை மேல விட்டுட்டு இவங்க எல்லாம் அசால்ட்டா இருக்காங்க.
அதே தலைக்கீழா நின்று போது ஏதாவது ஸ்டாப் ஆயிருந்தாலும் ஒண்ணுமே பண்ணிட முடியாது.
இந்த ராட்டினங்கள்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. இது சின்ன வயசுலேயே நம்ம விளையாடிருப்போம். அண்ட் முன்னாடி இருந்தே இந்த ராட்டினங்கள்லாம் இருக்குது. அதில் படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு பெரிய பெரிய பயங்கரமான ரோலர் கோஸ்டர்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. சரி, ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் இல்லை தீம் பார்க்கை வந்து செட் பண்ணுறாங்க. அதில் இந்த மாதிரியான ராட்சத ராட்டினங்களை வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அவங்களுக்குன்னு சில ரெகுலேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அது என்னென்ன ரெகுலேஷன்ஸ் சொல்லி பார்த்தோம்னா எக்கச்சக்கமான ரெகுலேஷன்ஸ் இருக்குது. பட் அதெல்லாமே ஃபாரினுக்கு. இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா பிஐஎஸ் சர்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வேணும். அண்டு சேஃப்டி இன்ஸ்பெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. அண்டு சேஃப்டிக்கான லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அண்ட் அதில் இருக்கக்கூடிய எதுவும் பழுதாச்சு அப்படின்னா அதை இமீடியட்டாக சரி பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கணும். இந்த மாதிரி இந்தியன் ஸ்டாண்டர்டே வந்து எக்கச்சக்கமான ரெகுலேஷன்ஸை வந்து வகுத்து கொடுக்குது. அண்ட் அந்த ப்ராடக்டை, அந்த ராட்சத ராட்டினத்தை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க இல்லையா, மேனுஃபேக்சரிங்க்கும் பலவிதமான ஸ்டாண்டர்ட்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம், இது எல்லாமே வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு. ஆனால் நம்ம பொருட்காட்சியிலலாம் போடுறாங்க இல்லையா, அதுக்கு இந்த மாதிரியான பெரிய லெவலில் வந்து எந்த விதமான ரெகுலேஷன்ஸும் கிடையாது. அந்த ராட்டினத்தை மேனுஃபேக்சர் பண்ணும்போது பிஏஎஸ் சர்டிஃபிகேஷன்ஸ் இருந்திருக்கணும். அண்ட் அது போக அதை இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவார். அவ்வளோதான் மேட்ரு.
சேருது. இந்த கண்டிஷன்ல இருந்தா உட்காந்து பாக்குற பேக் என்ன ஆகிறது?
ஆனால் இந்த பொருட்காட்சி உருப்படாத காட்சி பஞ்சாயத்தை நம்ம பின்னாடியே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த விஜிபியில் நடந்த இஷ்யூவில் அந்த ராட்டினத்தோட பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாப் கன் அப்படின்றது. இந்த பெயர் எந்த தீம் பார்க்கில் அது இருக்குது அப்படின்றத பொறுத்தும் அதை மேனுஃபேக்சரர் எந்த மாதிரி லிஸ்டிங் பண்ணுறாரு அப்படின்றத பொறுத்தும் மாறுபடும். இங்கே டாப் கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சில இடங்களில் டாப் ஸ்பின் சஸ்பெண்டட் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. Giant roller coaster, flight deck, இந்த மாதிரி பல்வேறு விதமான பெயர்கள் இதுக்கு இருக்குது. ஸோ இந்த ராட்டினத்துக்கு ஹஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரர் வந்து இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து விஜிபியில் இருந்த மாதிரியே தான் 38 ரைடர்ஸ் வந்து உட்காந்து ரைட் பண்ணக்கூடிய ஒரு ராட்டினம். ஸோ இதுக்கு தேவைப்படக்கூடிய பவர் வந்து 250 கிலோவாட் அளவுக்கான பவர் வந்து தேவைப்படுது. அப்படின்றப்போ எனக்கு தெரிஞ்சு 120 கிலோவாட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு மோட்டார் வந்து ரெண்டு பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேசஞ்சர் சைஸ் என்ன அப்படின்றதையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த ராட்டினம் எப்படி வேலை செய்யும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டு பெரிய மோட்டார் ரெண்டு பக்கமும் கொடுத்துருப்பாங்க. அதில் ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய ராடு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ராடுலையும் கவுண்டர் வெயிட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதோட இன்னொரு பக்கம் ரவுண்டாக பெரிய சர்க்கிள் மாதிரி இருக்கும், இல்லை அதை ப்ளைனாக கூட கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு பக்கமும் கவுண்டர் வெயிட்ஸ் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காரக்கூடிய ஏரியா, அந்த உட்காரக்கூடிய ஏரியாவில் நம்ம பேசஞ்சர்ஸோட வெயிட் இருக்கும். இங்கே ரெண்டு விதமான ரொட்டேஷன் வந்து நடக்கும். இந்த மோட்டார் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய அந்த ஹேண்டில் வந்து அப்படியே மேலேயும் கீழேயும் சுற்றக்கூடிய ஒரு ரொட்டேஷனை வந்து உருவாக்கும். இன்னொரு ரொட்டேஷன் அந்த பேசஞ்சர் உட்காரக்கூடிய அந்த ஏரியா இருக்கு இல்லையா, அது மட்டும் பெண்டுலம் மாதிரி ஸ்விங் ஆகும், இல்லை அது அப்படியே கம்ப்ளீட்டாக சுற்றும். ஆனால் அது வந்து ஃப்ரீ ரன்னிங்கில் தான் இருக்கும், அதுக்கு எந்த விதமான மோட்டார் கண்ட்ரோலும் கிடையாது. ஆனால் அதுக்கு வந்து பிரேக்கிங் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இந்த மோட்டாரில் இருக்கக்கூடியதும் அந்த பேசஞ்சர் ஏரியாவில் இருக்கக்கூடியதும் ரெண்டுமே வந்து மெக்கானிக்கல் பிரேக்ஸ் தான். இந்த ரெண்டு பிரேக்குமே வந்து டிஃபால்ட் பிரேக்ஸ். டிஃபால்ட் பிரேக்ஸ் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னென்னா, அதில் எந்த விதமான எலக்ட்ரிசிட்டியும் கொடுக்காதப்போ, அதாவது எந்த விதமான பவரும் கொடுக்காதப்போ அதில் இருக்கக்கூடிய ரெண்டு ரொட்டேஷனல் ஏரியாவுமே வந்து பிரேக்கில் தான் இருக்கும். பிரேக் எப்போவுமே அப்ளை ஆகி தான் இருக்கும். எப்போ நம்ம கண்ட்ரோல் மூலமாக அந்த பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த பிரேக் வந்து ரிலீஸ் ஆகும். இது கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணம் சேஃப்டி தான். ஏன்னா எந்த விதமான பவரும் இல்லை அப்படின்றப்போ சும்மா அதை ஆடிட்டு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அது டிஃபால்ட்டாக பிரேக் அப்ளை ஆகிருக்கும். அதே மாதிரி அன்கண்ட்ரோலபிள் சுச்சுவேஷன், எலக்ட்ரிசிட்டி வந்து ஓவர் ஆகி ஏதோ ஒரு கண்ட்ரோல் யூனிட் ஃபெயிலியர் ஆகி மோட்டார் ஓவர் ஸ்பீடில் சுற்றுது அப்படின்ற சமயத்தில், இல்லை கண்ட்ரோல் இல்லாமல் அது சுற்றுது அப்படின்ற சமயத்துலையும் இந்த பிரேக்ஸ் வந்து ஒரு ஸ்ப்ரிங் டென்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அப்ளை ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதே சமயத்தில் இந்த பிரேக்ஸை நம்மளால் மெக்கானிக்கலாக ரிலீஸ் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திடீர்னு பவர் கட் ஆயிருச்சு, அதில் பேசஞ்சர்ஸ் உட்காந்துருக்காங்க அப்படின்ற சமயத்தில் எங்கேயாவது லாக் ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் இந்த மெக்கானிக்கல் கண்ட்ரோல்ஸை யூஸ் பண்ணி எலக்ட்ரிசிட்டி எந்த விதமான பவரும் இல்லாமல் அந்த பிரேக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸை நம்மளால் மீட்க முடியும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா ராட்டினத்துலையுமே கம்பல்சரியாக அந்த மாதிரியான சேஃப்டி சிஸ்டம்ஸ் வந்து இருக்கும். அண்ட் அவங்களோட மேனுஃபேக்சரரை பொறுத்து அதோட கண்ட்ரோல்ஸ் வேணால் மாறுபடலாம். விஜிபியில் நடந்த சம்பவம் எதனால் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்க சொன்னது மெக்கானிக்கல் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அர்த்தம் என்னென்னா, இங்கே இதில் இருக்கக்கூடிய ரெண்டு எலக்ட்ரிக்கல் மோட்டார்ஸோ இல்லை அதோட கண்ட்ரோல் சிஸ்டம்ஸோ வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும் ஏதோ ஒரு ரீசன் காரணமாக. ஃபெயிலியர் ஆகிட்டதுனால அதில் இருக்கக்கூடிய டிஃபால்ட் பிரேக்கிங் போய் அந்த ரெண்டு ஹேண்டிலையும் வந்து அப்ளை ஆகிருக்கும். ஸோ அது அந்த இடத்துலயே வந்து பிரேக் ஆகி ஸ்டக் ஆகி நின்று. சரி, இதை ஏன் ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதோட கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் ஒர்க் ஆகலை. ஸோ கண்ட்ரோல் சிஸ்டம் ஒர்க் ஆகலை அப்படின்றப்போ எலக்ட்ரிக்கலாக இன்புட் கொடுத்து அந்த பிரேக்கை ரிலீஸ் பண்ண முடியாது. சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதை மெக்கானிக்கலாக ரிலீஸ் பண்ண ஆப்ஷன் இருக்கும் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்ஷன் இருக்கும். ஆனால் அதை ப்ராப்பராக பண்ணுறதுக்கான நாலேஜபிளான அந்த ராட்டினத்தை பற்றி தெரிஞ்ச ஆட்கள் அங்கே யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ்க்கு அதை ஆப்ரேட் மட்டும்தான் பண்ண தெரியும்.
அது எப்படி வேலை செய்யுது, அது எங்கெங்கே பிரேக் அப்ளை ஆகும், எங்கே மாட்டிக்கிட்டால் எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற எந்த விதமான நாலேஜும் இருக்காது, கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை பற்றி யாருக்கு அப்போ தெரியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ராட்டினத்தை தயாரித்தவருக்கோ இல்லை அதை சர்வீஸ் பண்ண வர்றவருக்கோ தான் தெரியும். சர்வீஸ் பண்ணுற வர்றவர் எங்கே இருப்பார்? டெல்லியிலேயோ மும்பையிலேயோ உட்காந்துட்டு இருப்பார். ஸோ அப்போ அவர் வந்தால் மட்டும்தான் அந்த ராட்டினத்தை ரிலீஸ் பண்ண முடியும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ மாற்று வழி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கிரேனை வச்சு மக்கள் எல்லாத்தையும் கீழே இறக்கி கூட்டு வர்றது தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணம் பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் அப்படின்ற ஒன்று பண்ணுவாங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு ஒருக்கவோ இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்கவோ அந்த ராட்டினத்தை கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி சர்வீஸ் பண்ணும்போது அதில் எதுவும் மெக்கானிக்கல் இல்லை எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருந்தது அப்படின்னா அது அரெஸ்ட் ஆயிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் சரியாக பண்ணாததுனால தான் அது வந்து ஸ்டக் ஆகி நின்று இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கன்ஃபார்மாக கிடையாது. ஏன்னா அவங்க பண்ணியிருந்து கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவங்களில் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
மேலே போகும்போதே அது கொஞ்சம் ஸ்டக் ஆயிடுச்சு. ஸ்டக் ஆகும்போதே சொன்னேன், ஏதோ ப்ராப்ளம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.
அந்த ராட்டினம் ஸ்டார்ட் ஆகும்போதே வந்து அது ஸ்டக் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் அதை ஓட்டினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அப்படின்றப்போ அது ஸ்டக் ஆகி மறுபடியும் அதை ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மெயின்டெனன்ஸ் சரியாக பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி, இது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கே இந்த நிலைமை அப்படின்னா நம்மளோட பொருட்காட்சி உருப்படாத காட்சியை பார்த்துருவோமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
விருதுநகரில் நடந்த ஒரு பொருட்காட்சியில் நடந்த சம்பவம் தான் இது. ஸோ இதுவும் அந்த டாப் ஸ்பின் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே மாதிரியான ராட்டினம் தான்.
இங்கு சுனாமி என்று பெயரிடப்பட்ட ராட்சத ராட்டினமும் செயல்படுகிறது.
இங்கே இவங்க வச்சிருக்க பேர் வந்து சுனாமியா. அது சுற்றுறதுல அப்படியே தவறி விழுந்துட்டாங்க பாவம்.
ஹைட்ராலிக் லாக் செய்திருந்தும் மேனுவலாக காலை லாக் செய்யாததால் அந்த பெண் கீழே விழுந்ததாக.
நீங்களே கிளப்பி விடுங்க. ஹைட்ராலிக் லாக் செய்திருந்தும் மேனுவலாக காலை லாக் செய்யவில்லையா, அதனால தான் அவங்க வந்து கீழே விழுந்தாங்களாம். இந்த மானங்கட்ட நியூஸ் சேனல் வந்து தினப்பூ, இந்த தினப்பூ தான் வந்து இந்த மாதிரி நியூஸை கொடுக்கறது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
அந்த ராட்டினத்தோட உரிமையாளரையோ இல்லை பொருட்காட்சி நடத்துகிறவங்களையோ வந்து சொல்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, திராணியும் கிடையாது. ஆனால் இவங்க வந்து அந்த பேசஞ்சர் போன பேசஞ்சரை தான் வந்து குறை சொல்லுவாங்க. மேனுவல் லாக்குன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு மீனிங் என்ன? இந்த காலை வந்து அந்த கீழே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த கம்பியில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி அப்படியே பிடிச்சிக்கணுமா? அப்படி பிடிச்சிக்கிட்டா தான் வந்து நம்ம கீழே விழ மாட்டோமா? அப்போ மேலே போட்டிருக்கீங்களே ரெஸ்ட்ரைன்ட்டு, ஹைட்ராலிக் ரெஸ்ட்ரைன்ட்டு, அது எப்படி, அது எதுக்காக, அது வேலை செய்யாதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க இவங்க. எந்த ஒரு ராட்டினத்துலையும் நீங்கள் காலை வச்சு அமுக்குனாதான் அது நிற்கும் அப்படின்னா அதில் வந்து சேஃப்டியே கிடையாது. ஏன்னா ஒரு மேனுவல் ப்ரெஷரில் வந்து நம்ம எவ்வளோ நேரம் அதை ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியும்? இப்படி ராட்டினம் தலைகீழ சுற்றும் போது நான் தலைகீழ அந்த இடத்துல தொங்குறத பார்ப்பனா, இல்லை காலை நான் பிடிச்சி அமுக்கிட்டு இருக்கேனா, நான் கீழே விழாமல் இருக்கனா அப்படின்றத பார்ப்பனா? அவங்க விழுந்ததுக்கான முக்கியமான காரணம் அந்த ராட்டினம் ஓவர் ஸ்பீடில் சுற்றுச்சு. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராண்டோ இல்லை வேறு எந்த இன்டர்நேஷ்னல் பிராண்டில் நீங்கள் ராட்டினம் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ராட்டினம் இவ்வளோ ஸ்பீடெல்லாம் சுத்தாது. அது வந்து ஒரு லிமிட்டட் ஸ்பீடில் தான் சுற்றும். சுற்றிட்டு ஓரளவுக்கு அந்த ரொட்டேஷனில் கொடுக்கும், திரும்ப நார்மலாக வந்து நின்றும். யாரும் வந்து இவ்வளவு ஹை ஸ்பீடில் அந்த ராட்டினத்தை சுத்த மாட்டாங்க. இன்னொரு விஷயம், இந்த போட்டிருக்கக்கூடிய ரெஸ்ட்ரைண்ட், ஹைட்ராலிக் ரெஸ்ட்ரைண்ட் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி சுற்றக்கூடிய எந்த விதமான ராட்டினமாக இருந்தாலும் ஹைட்ராலிக் ரெஸ்ட்ரைண்ட் போட்டிருந்தாலும் அதுக்கு கீழே சீட் பெல்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. சீட் பெல்ட் அப்படின்றது நம்மளோட இடுப்பில் கனெக்ட் ஆகிற மாதிரியும் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஹைட்ராலிக் ரெஸ்ட்ரைண்ட்டை மேனுவலாக மேலே ஒரு பெல்ட் போட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மேலே வருது இல்லையா, அந்த ஹைட்ராலிக் ரெஸ்ட்ரைண்ட்லேயும் நிறைய டைப்ஸ் இருக்குது. இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய ஹைட்ராலிக் ரெஸ்ட்ரைண்ட்டும் இருக்குது. அதாவது தனித்தனியாக அந்த ஹைட்ராலிக்ஸ் வந்து வேலை செய்யும். இப்போ இண்டிவிஜுவலாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பாடி பருமன் எந்த அளவு இருக்குது அப்படின்றதுக்கு தகுந்தாப்புல அது வந்து லாக் ஆகிக்கும். அதுக்குன்னு தனியாக சிலிண்டர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் சில ராட்டினங்களில் இல்லை அந்த மாதிரி பொருட்காட்சியில் இருக்கக்கூடிய ராட்டினங்களில் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஹைட்ராலிக் சிலிண்டர் தான். ஸோ ஓவராலாக மொத்தமாக தான் அந்த ரெஸ்ட்ரைண்ட் வந்து லாக் ஆகும். இதில் உள்ள பிரச்சனை என்னென்னா, இப்போ ஒருத்தர் உடல் பருமனாக இருக்கார், அவருக்கு அடுத்து இன்னொருத்தர் ஒல்லியாக இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் இந்த ஹைட்ராலிக் வந்து அந்த உடல் பருமனாக இருக்கிறவருக்கு வரைக்கும் தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் அந்த ஒல்லியாக இருக்கிறவருக்கு அது வேலை செய்யாது. அவருக்கும் அந்த ரெஸ்ட்ரைண்ட்டுக்கும் இடையில ஒரு சின்ன கேப் இருக்கும். நீங்கள் கூட நிறைய ராட்டினங்களில் உட்கார்ந்துருக்கும் போது அந்த கேப்பை பார்த்துருப்பீங்க. இந்த கேப்பு கம்மியாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அதே அதிக அளவில் பெரிய கேப்பாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அந்த ரொட்டேஷனல் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும்போது, அந்த ராட்டினம் தாறுமாறாக சுற்றும் போது அந்த கேப் வழியாக உருவிட்டு ஓடிடும். நம்ம என்ன தான் காலில் ப்ரெஷர் கொடுத்து மேனுவல், இவங்க சொல்கிற மேனுவல் லாக்கிங் கொடுத்து வச்சுருந்தாலும் கூட தலைகீழ சுற்றும் போதெல்லாம் நமக்கு அந்த மேனுவல் லாக்கிங் வந்து கான்சன்ட்ரேஷனில் இருக்காது. ஸோ அப்போ ஈஸியாக உருவிட்டு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியாவில் நடத்தப்படக்கூடிய பொருட்காட்சி அப்படின்ற பேரில் இந்த மாதிரி ராட்டினங்கள்லாம் கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ணுறாங்க இல்லையா, இதில் பெரும்பாலும், எல்லாத்தையும் சொல்லலை, பெரும்பாலும் இருக்கக்கூடியது மட்டமான குவாலிட்டியாக தான் இருக்குது. மட்டமான குவாலிட்டின்றதை விட சேஃப்டி அப்படின்றது சுத்தமாக கிடையாது. இது வந்து நான் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய இடங்களுக்கு போய் பார்த்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் சொல்கிறேன். அது போக அதுக்காக சண்டையும் போட்டிருக்கேன். பட் எந்த விதமான பெரிய ரெஸ்பான்ஸும் இல்லை. சரி, இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டப்போ மறுநாளே வந்து அந்த வீடியோ ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
அடப்பாவீங்களா.
ஃபோர்ஸ் பண்ணி ரிமூவ் பண்ண வச்சது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு காமெடி ஆக்டர் தான். பட் இப்போ அது மேட்ரு கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ் பெரும்பாலும் இருக்கக்கூடியது ஹிந்தி மொழி பேசக்கூடிய வடநாட்டு நண்பர்கள் தான். பிரச்சனை என்னென்னா அவங்களுக்கு நம்ம பேசுகிற பாஷை புரிய மாட்டேங்குது. நான் மேலே நின்று கத்துறேன், நான் இல்லை,
தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
இப்போ யாராவது மேலே நின்று கத்துறாங்க, என்னால் முடியலை, நான் கீழே இறங்கணும், எனக்கு இறக்குங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் புரியாது. ஸோ இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி ரைட்ஸு யாரும் போகாதீங்க. உங்களுக்கு சேஃப்டின்னு தோணுது, சேஃபாக போயிட்டு வர முடியும்னு தோணுதுன்னா மட்டும் போங்க. இந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்து இன்றைக்கி நேற்று நடக்கிறது கிடையாது, ரொம்ப நாளாகவே நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இதெல்லாம் யாரும் பெருசாக ஹைலைட் பண்ணி பேசுகிறது கிடையாது. ஸோ உங்களோட என்ஜாய்மெண்ட் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம் உங்களோட லைஃப். நாளைக்கு பிரச்சனையாகுது, எதுவும் இஷ்யூ ஆகுது அப்படின்னா அவங்க சிம்பிளாக நாங்கள் தான் டிக்கெட்டில் போட்டிருக்கோமே, ride at your own risk அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம், ஸோ அவங்க தான் ரிஸ்க் எடுத்து ஏறினாங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளாக நம்ம பக்கம் திருப்பிட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதே சமயத்தில் நான் எல்லா ரைட்ஸையும் எல்லா ராட்டினத்தையும் நான் குறை சொல்லலை. நல்ல குவாலிட்டியாக நல்ல சேஃப்டியோடு இருக்கக்கூடிய ராட்டினங்களும் இருக்குது. பெரும்பாலானது இந்த மாதிரி இருக்குது. அதை தான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். engineeringfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.